என் இனிய தோழர்கள் மற்றும் தோழிகள் அனைவருக்கும் வணக்கங்க நாம் இந்த பதிவுல மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறதான் சொல்லியிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவுல பல பயனுள்ள தகவலுமே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க அதாவது இந்த மாதம் என்ன சாதகமாக அமைஞ்சிருக்கு என்ன பாதகமாக அமைஞ்சிருக்கு நீங்கள் என்ன செஞ்சா அந்த பாதகத்திலிருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறதையுமே நாங்கள் உங்களுக்காக சொல்லியிருக்கோம் ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையா பாருங்க பல பயனுள்ள தகவல்கள் உங்களுக்காக சொல்லப்பட்டிருக்கு மேலும் இந்த மிதுன ராசிக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பாலை போல வெள்ள மனம் கொண்டவங்கன்னு சொல்லலாங்க யாரையுமே வந்துட்டு எடுத்துரிஞ்சு பேசாமல் மரியாதையாக நடந்துக்கக்கூடிய ஒரு குணம் இவங்கக்கிட்ட இயல்பாகவே இருக்குங்க ஆனால் கஷ்டங்கிறது இது வரைக்கும் உங்களுக்கு வாழ்க்கையில் எப்படிப்பட்டதாக அமைஞ்சிருக்குன்னா ரொம்பவும் வருத்தத்துக்குரிய ஒரு நிலமையில் நீங்கள் இருப்பீங்க போன வருஷம் முழுக்கவே உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்தா சொல்லிக்கிற அளவுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்காதுங்க அது ஏன் அப்புறமே வந்துட்டு அந்த பலன்கள் இருந்து விடுபட நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கு ஸோ இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள் அதன் பிறகு என்னென்னா நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தால் அதை வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் இந்த பதிவை உங்களது நண்பர்கள் உறவினர்கள் யாராவது மிதுன ராசியில் இருப்பாங்க இல்லையா அவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள் இந்த பதிவில் சொல்லின கருத்துக்களை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களும் வளமுடன் வாழ ஒரு உதவியாக இருக்கும் மேலும் வந்துட்டு நம்ம தொடர்ந்து மிதுன ராசிக்கான பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாங்க மிதின ராசிக்காரங்க உங்களது பேச்சு திறமையாலேயே வெல்ல முடியுங்க அனைத்து காரியங்களையும் வெற்றியடைய உங்களுக்கு பேச்சு திறமையே போதுங்க மேலும் வந்துட்டு உங்களுக்கு பொருத்தமான தொழில் என்னன்னா பேச்சாளராக இருக்கலாம் வழக்கறிஞராக இருக்கலாம் ஆடிட்டராக இருக்கலாம் உங்களுக்கு எல்லாம் வந்துட்டு இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு இது மூன்றுமே இதில் இருந்தீங்களா சிறந்த பலன் அமைய முடியுங்க அது மட்டும் இல்லாமல் சிறந்து விளங்கக்கூடிய பேச்சாளர்கள் வழக்கறிஞர்கள் ஆடிட்டர்லாம் இருக்காங்களே இவங்க கிட்ட நீங்க ராசி கேட்டு பாருங்க கண்டிப்பாக மிதன ராசியில தான் இருப்பாங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்துட்டு முப்பத்தி மூணு வயதுக்கு மேல படிப்படியாக முன்னேறும் வாய்ப்பு இருக்குங்க அதுக்கு முன்னாடி வரைக்குமே நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கும் நிறைய துன்பங்கள் துயரங்கள் இது எல்லாமே இருந்திருக்கும் உங்களுக்கு முப்பத்தி மூணு வயசு ஆகும்போது கண்டிப்பாக நல்ல நிலமைக்கு வருவீங்க அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏற்ற தெய்வம் யாருன்னு பார்த்தா திருப்பதி வெங்கடாஜலபதி தாங்க நீங்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் பெருமாள மனதார நினச்சி வேண்டிக்கிட்டு செஞ்சிங்களா அந்த செயல் நன்மையாக இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் திருப்பதி வெங்கடாஜலபதியோட பூரண அருளும் கிடைக்கிறதுக்கு நீங்கள் வருடத்தில் ஒரு முறையாவது திருப்பதி போயிட்டு வரணுங்க திருப்பதி சென்று வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக திருப்பம் உண்டாகுங்க அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவின் கமெண்டில் திருப்பதி வெங்கடாஜலபதியை மனமுருக நினச்சிக்கிட்டு திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க நாங்களும் உங்களுக்காக பெருமாளிடம் பிரார்த்தனை செய்கிறோங்க தொடர்ந்து நாம் இந்த பதிவுல மிதுனம் ராசிக்கு கிரக மாற்றங்கள் எப்படி நடந்திருக்கு இதன் மூலம் என்ன பலன்கள் உங்களை தேடி வரப்போகுது போகுது தொடர்ந்து பார்க்கலாங்க மிதுனம் ராசியில் உள்ள மிருக சிரிசம் மூன்று நான்காம் பாதம் திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள் இருக்கு இல்லையா உங்களுக்கு கிரக நிலை வந்து ராசியில சூரியனும் சுக்கரனும் தனவாக்கு வாக்கு புதனும் சுகஸ்தானத்துல கேதுவும் பாக்கியஸ்தானத்துல சனி வக்கரத்திலையும் தொழில் ஸ்தானத்துல ராகுவும் லாபஸ்தானத்தில் சா செவ்வாய் அயனசைன யோகஸ்தானத்துல குருவுன்னு உங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலை அமைஞ்சிருக்குங்க மேலும் இப்படிப்பட்ட கிரக நிலை இப்படி அமைஞ்சிருக்கிறது மூலம் உங்களுக்கு பலன்கள் எல்லாம் எப்படி வந்து வந்து சேரும் அப்படின்னு பார்த்தா யானையை பூனையாக்குறது பூனையை யானையாக்குறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா இந்த மாதிரி விஷயத்திலையும் சின்னத பெருசாவும் பெருச சின்னதாகவும் மாற்றும் கலை இந்த மிதின ராசிக்காரங்கிட்ட இயல்பாகவே இருக்குங்க இந்த மாதம் உங்களுக்குன்னு தேவையான உதவிகள் அனைத்துமே வந்து சேருங்க பணவரத்து அதிகரித்து காணப்படும்னே சொல்லலங்க அது மட்டும் இல்லாம உங்களுக்கு கொஞ்சம் வீண் அலைச்சலும் உண்டாகும் உழைப்பு அதிகரித்து காணப்படும் பயணங்கள் மூலம் உங்களுக்கு வீண் செலவு உண்டாகும் வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனம் அப்படிங்கறது உங்களுக்கு இந்த மாதம் தேவைங்க குடும்ப சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா குடும்பத்துல அமைதியான நிலைமை குறைஞ்சு காணப்படுங்க நீங்க நிதானமா பேசி பழகுவது ரொம்பவும் நல்லதுங்க கணவன் மனைவி எல்லாமே ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்ல பலனை தருங்க பிள்ளைகள் மீது நீங்க கூடுதல் கவனம் செலுத்தணுங்க பொருட்களை பாதுகாப்பாக வச்சிருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்குதுங்க மேலும் வந்துட்டு கொடுக்கல் வாங்கல்லாம் வந்துட்டு சில பிரச்சனைகள் வரக்கூடுங்கிறதுனால நீங்கள் ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க சேமிப்பு செய்யும் பழக்கத்தை நீங்கள் அதிகரிச்சுக்கணும் அதற்கு முன்னாடி நீங்கள் தகுந்த ஆலோசனை எடுத்துகிட்டு அந்த பழக்கத்தை முறையாக வந்து பின்பற்றுறது உங்களுக்கு நல்லதாக இருக்குங்க தொழில் வியாபாரத்தில் எல்லாமே திடீர்னு உங்களுக்கு தடைகள் ஏற்படுங்க ஆனாலும் வந்துட்டு நீங்கள் சிறந்து முயற்சி செய்வதன் மூலம் அதில் ஏற்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் தீர்க்கறதுக்கான முடிவுமே சீக்கிரம் எடுப்பீங்க வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்தி நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க இருக்குங்க மேலும் அது மட்டும் இல்லாமல் உங்களது பங்குதாரர்கள் இருக்காங்க இல்லையா அவங்கக்கிட்டெல்லாம் வந்துட்டு இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு சுமூக முடிவிற்கு வரும்னே சொல்லலாங்க அந்த பிரச்சனை தீர்ந்து நீங்கள் அவங்களோட ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புமே இருக்குங்க மேலும் உங்களது வியாபாரத்தை நீங்க எப்படியெல்லாம் விருத்தி செய்யலாம்னு சொல்லி ஆலோசனை செய்வீங்க இந்த மாதம் ஆலோசனை உங்களுக்கு சிறந்த நன்மையை கொடுக்க வேண்டும் திருப்பதி வெங்கடாஜலபதி மனமுருக வேண்டிட்டு அந்த செயலை தொடங்குங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மாதம் நீங்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்குங்க ஏன்னா நீங்கள் உங்கள் வேலையை செய்யும் போது அடுத்தவங்க கிட்ட கொடுத்து செய்யாதீங்க அடுத்தவங்களோட வேலையுமே நீங்கள் வாங்கி செய்யும் போது மிக மிகவும் கவனமாக செய்யணுங்க ஏன்னா பல பிரச்சனைகள் எழக்கூடும் அப்படிங்கிறதுனால சொல்லப்படுது மேல் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை நீங்கள் இந்த மாதம் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லதுங்க மேலிடத்துல இருந்து உங்களுக்கு பொறுப்புகள் வந்து கொஞ்சம் அதிகரித்து காணப்படும் நீங்க பணி நிமித்தமாக வந்துட்டு வெளியூர் சொல்லி அங்கு தங்கும் சூழ்நிலை கூட வரக்கூடுங்க கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா இந்த மாதம் கடன் விவகாரங்கள் எல்லாமே ஓரளவுக்கு இந்த மாதம் கட்டுக்கொள்ள உடனே சொல்லலாங்க மேலும் வந்துட்டு புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் எடுத்தீங்களா இந்த மாதம் இந்த மாதம் எடுத்திங்களா கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான பலனை அமையுங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டி இருக்குங்க அரசியலில் இருக்கவங்க வந்துட்டு இந்த மதம் கோபமாக பேசுகிறத கண்டிப்பாக தவிர்க்கணுங்க மேலிடத்தில் இருக்கவங்க வந்துட்டு உங்கள் உங்களுடன் வாக்குவாதம் ஏற்படும் வாய்ப்பு இருக்குது அதனால நீங்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்கணுங்க மேலும் மாணவர்களாக இருந்தீங்களே வச்சுக்கிறவங்களே கூடுதல் நேரம் ஒதுக்கி நீங்கள் பாடங்களை படிக்கிறது ரொம்பவும் அவசியங்க உங்களது பெற்றோர்கள் சொல்படி கேட்டு நடந்தீங்களா உங்களுக்கு நல்ல மாதமாக இந்த மாதம் அமையுங்க அடுத்து மிதினம் ராசியில் உள்ள மிருக சிறியிடம் மூன்று நான்காம் பாதங்கள் இருக்கு இல்லையா இவங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தா இந்த மாதம் பணவரத்து அதிகரிக்கும் விருப்ப மாணவங்களை சந்தித்து அவங்க கிட்ட பேசி மகிழ்ச்சி அடைய போகிறீங்க உங்களது மனதில் மன துணிவு அதிகரித்து காணப்படும் எந்த ஒரு காரியத்துமே துணி உடன் செஞ்சு அதில் நன்மை அடைய போகிறீங்க அடுத்து திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மாதம் உங்களுக்கு உங்களது தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருந்த பல பிரச்சனைகளுமே தீருங்க ஆனாலும் நீங்கள் ரொம்பவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுவது ரொம்பவும் நல்லதுங்க உங்களது வாடிக்கையாளரிடம் கவனமாக பேசுகிறது உங்களது வியாபார உக்தியாக நீங்கள் வச்சுக்கணுங்க மேலும் வந்துட்டு மேல் அதிகாரிகளிடம் கோபப்படாமல் சொல்ற வேலையை சிறந்து சிறப்பா முடிகிறது நல்லதுங்க அடுத்து பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மாதம் கணவன் மனைவி நெருக்கம் அதிகரித்து காணப்படும் ஆனால் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதுங்க உங்களது உறவினர்களுடன் பேசும்போது நிதானத்தை கடைப்பிடிக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க உங்களது பிள்ளைகளின் நல்ல நல்ல அக்கறை காட்டுங்க மேலும் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படும் பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுபட பரிகாரமாக என்ன பண்ணலான்னு பார்த்தா புதன்கிழமைகளில் பெருமாளை தரிசித்து அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தீங்களா உங்களது வாழ்க்கை உங்களது தொழில் எல்லாமே நல்லதாக நடக்குங்க உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் என்னென்னு பார்த்தா புதன் வெள்ளிக்கிழமை சந்திராஸ்த தினமங்கள் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றுங்க மேலும் அதிர்ஷ்ட தினங்கள் என்னன்னு பார்த்தா பதினாலு பதினஞ்சு பதினாறு இந்த மூன்று தினங்களுமே உங்களுக்கு அதிர்ஷ்ட தினங்கள் அமைஞ்சிருக்கு தினமங்களை ரொம்பவும் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க நீங்கள் செய்கிற செயலில் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியம் மேலும் நீங்கள் நினைக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது தொழிலில் முன்னேற்றம் அடைகிறதுக்கான வழிகளை வகுக்கும் போது இந்த அதிர்ஷ்டம் தரும் தினங்கள் இருக்கு இல்லையா அந்த கிழமைகளை நீங்கள் பண்ணுவதன் மூலம் கூடுதல் பலன்கள் நீங்க பெற முடியுங்க தொடர்ந்து நாம் ஒரு குறிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாங்க திடமான நம்பிக்கையும் தெம்பும் உற்சாகமும் உங்களுக்கு அதிகரித்து காணப்படுங்க செய்த தர்மம் தலைக்காக்குன்னே சொல்லலாங்க ஏன்னா உங்களுக்கு சாதிக்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் மேலோங்கி காணப்படும் நீங்கள் செய்யும் அனைத்து முயற்சிகளிலுமே முன்னேற்றில் இருந்த தடைகள் அனைத்துமே விலகி உங்களுக்கு அனைத்தும் நன்மையாக இருக்குங்க தொழிலில் வெற்றியும் மேன்மையும் லாபமும் உங்களுக்கு உண்டாகுங்க தேவைக்கு மீறிய கடன் வாங்குறதை மட்டும் நீங்கள் தவிர்த்தீங்களா கூடுதல் ஆன்மீகம் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணம் சந்தர்ப்பம் உங்களுக்கு இந்த வருடம் உருவாகுங்க சகோதர திருமணம் குழந்தை போன்ற கடமைகளை நீங்க முன்னின்று செய்யக்கூடிய சூழ்நிலை இந்த வருடம் திகழுங்க உடன் பிறந்தவர்களுடன் பாக பிரிவினை பேச்சுவார்த்தை முயற்சி எல்லாமே நடக்குங்க ஞாபக சக்தி கொஞ்சம் குறைந்து காணப்படுங்கிறதுனால நீங்க ரொம்பவும் கவனமா இருக்கணுங்க உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை காது மூக்க தொடர்பான பிரச்சனைகள் வரக்கூடுங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்திலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க நீண்ட நாளாக இருந்த பிரச்சனைகள் எல்லாமே கூடிய விரைவில் ஒரு தீர்வுக்கு வந்துடுங்க உங்களுக்கு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நம்மளோட சேனல் இப்போ தான் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கான கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உடனுக்குடன் உங்களை வந்தடையும் நண்பர்களே நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன் நண்பர்களே